உங்ககிட்ட ஒரு கேள்விங்க. அதாவது உங்கள் வீட்டுக்காரி அம்மா, அதாவது மனைவியை கொண்டு போயிட்டு ஒரு மூணு மாதம் உன் அம்மா வீட்டில் இருமா, நான் வந்து கூப்பிட்டுக்கிறேன்னு சொல்லி ஏதோ ஒரு சூழ்நிலையில் கொண்டு போயிட்டு நீங்கள் விடுறீங்க. மூணு மாதம் கழித்து நீங்கள் கூப்பிட்றீங்க. ஆனால் உங்கள் வீட்டுக்கார அம்மா வரத்துக்கு ரெடியாக இல்லை. அதாவது உங்கள் மனைவி என்ன சொல்கிறாங்கன்னா, மூணு மாதம் கழிச்சு இப்போ நான் வர முடியாது, இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது, நான் அடுத்த மூணு வருஷம் இங்கே தான் இருக்க போகிறேன், என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு மருமக வந்த பிறகு தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் நீ தனியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் அம்மா அப்பா கூட இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, எப்படி சால்வ் பண்ணுவீங்கன்றதான் இந்த கேள்விங்க. ஸோ நான் எப்படி சால்வ் பண்ணேன், நான் எப்படி இதை வந்து கையாண்டேன்றதான் நான் இப்போ சொல்ல போகிறேன். அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக கேளுங்க கதையை. ஏன்னா என் எதிரில் வந்து ரெண்டு விஷயம் இருந்தது. ஒன்று, சண்டை போட்டு நான் அங்கேருந்து கூப்பிட்டு வரணும். அதெல்லாம் இல்லை, மூணு மாதன்றது வேணா இன்னும் ரெண்டு மாதம் வேணால் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோ, அதுக்கு மேலே ஒரு நாள் கூட உன்னை விட மாட்டேன்னு சொல்லி கூப்பிட்டு வரணும். இல்லைனா கொஞ்சம் அன்பாக, இல்லை கொஞ்சம் அமைதியாக இருந்து, அன்பாக சொல்கிறத விட அமைதியாக இருந்து இந்த விஷயத்தை சால்வ் பண்ணணும். பட் நான் சண்டை போடல, கொஞ்சம் அமைதியாக இருந்து தான் சால்வ் பண்ணுறதுக்கு பார்த்தேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, நானும் நான் அதாவது வேறு வழி இல்லை, அதனால் வந்து மாமியார் வீட்டுக்கு மேலே, ஏன்னா அதான் ஒய்ஃப் வந்து மூணு வருஷம் நான் அம்மா அம்மா வீட்டில் இருக்க சொன்னாங்கல்ல, அப்போ நம்ம மூணு வருஷம் அங்கே தனியாகவும் விட முடியாது, ப்ளஸ் நாமளும் போயிட்டு மாமியார் வீட்லேயும் உட்கார முடியாது. அதனால் மாமியார் வீட்டுக்கு மேல் வீட்டில் வந்து வாடகை வாடகைக்கு வந்து நாங்கள் அங்கே போயிட்டு நாங்களும் மூணு வருஷம் இருந்தோங்க. நானும் ஒய்ஃபும் தனியாக அங்கே குடுத்தனம் பண்ணிட்டுருந்தோம். அதுக்கப்புறமா மச்சானுக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு அங் அதுக்கப்புறம் தான் அவங்கள வந்து அங்கேருந்து கூப்பிட்றதுக்கே நான் ஆரம்பிக்கிறேன். ஆனால் அப்பயும் அவங்க வந்து வரத்துக்கு ரெடியாக இல்லை. ஏன்னா சொந்தக்காரங்கெல்லாம் சுத்த எல்லோரும் சுற்றியே இருக்காங்க. அதோட தம்பி, புதுசாக கல்யாணம் பண்ணிருக்கிற தம்பியோட மனைவி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குடும்பம் ஹாப்பியாக இருக்கும்போது இவங்க நம்ம கூட வந்து தனி குடித்தனம் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை மாமியார் வீட்டுக்கு வரத்துக்கும் ரெடியாக இல்லை. அந்த சூழ்நிலையில் எப்படி ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, winwinmethod ன்னு ஒன்று சொல்லுவாங்கள்ல, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன winwinmethod ன்னு தெரியலன்னு நான் கண்டிப்பாக நான் கடைசியாக சொல்கிறேன். அப்போ அந்த மெத்தடு தான் நான் இதில் இந்த விஷயத்தில் வந்து நான் கையாண்டேன். என்னென்னா, முதல்ல வந்து நான் பொள்ளாச்சிக்கு கூப்பிட்டேங்க. சரி சரி நீ தனியாக இங்கே வந்து சென்னையில் அம்மா வீட்டிலேருந்து தனியாக கொடுத்துருந்ததுக்கு வேண்டாம், அம்மா வீட்டிலே இருந்துக்கலாம், அதாவது மேல் வீட்டிலே இருந்துக்கலாம், நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொள்ளாச்சிக்கு போகலாம். ஏன்னா நான் அடிக்கடி ஆழியார் போவேன், ஆசிரமத்துக்கு வந்து vethathiri மகரிஷியோடைய அந்த கிளாஸுக்கு போவேன். அதான் அந்த இடத்த வந்து அவங்களுக்கு வந்து சுற்றி காமிக்கணும், அந்த இடத்த பார்க்கணும். அது வந்து நல்லா முழுக்க வந்து கிராமம், ரொம்ப பசுமையான கிராமம். அந்த கிராமத்தை பார்க்கணும், கிராமத்தோட வாழ்க்கையை வந்து இவளுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பொள்ளாச்சி போவோம், ஒரு ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ அங்கே வந்து நம்ம, அதுவும் இல்லாமல் பேபிக்கான ட்ரீட்மெண்ட்டும் வேறு பார்த்துட்டுன்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்போ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட்டும் coimbatore எடுக்கலாம். அதுக்கப்புறமா இந்த மாதிரி இயற்கையான சூழ்நிலை போவோம். மற்ற விஷயங்கள்லாம் அப்புறமா இந்த வீடு காலி பண்ணுற பதில் அப்புறமா பேசிக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பொள்ளாச்சியில் வீடு எடுத்தேன். அதாவது ஆழியாரில் வீடு ஒன்று எடுத்துகிட்டு இங்கே இருக்கிற வாடகை வீட்டை பூட்டிட்டு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் அங்கே ஒரு மறுபடியும் ஒரு வீடு வந்து வாடகை எடுத்து திங்ஸ் எல்லாம் தேவையான திங்ஸை வந்து coimbatore எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது ஆழியாருக்கு அங்கே போயிட்டு ஒரு புது குடித்தனம் பண்ண ஆரம்பித்தேங்க. வீடு தனியாக எடுத்து அந்த ஏரியா, அங்கே இருக்கிற மக்கள் எல்லாமே புதுசு. எனக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் எனக்கு அது போன வந்ததெல்லாம் ப பழக்கம். இவங்க வந்து கிராமத்து சைடில் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறாங்க. சிட்டிலே பிறந்து வளர்ந்த ஒரு லேடி இவங்க. அதனால் ஆனால் ஆசிரமத்துக்குள்ளே வந்து இவங்களை கூப்பிட்டு போகிறது, வர்றது, அங்கே வந்து யோகா பண்ணுறது, அங்கே வந்து வாக்கிங் போகிறது, அதெல்லாம் ரொம்ப பிடிக்குது. அதுக்கப்புறம் அங்கே போன பிறகு புது மக்கள்லாம் பழக்கமாகறாங்க. அதுவும் ஹவுஸ் ஓனருடைய ஃபேமிலி சொல்ல வேண்டியதே இல்லை. இப்போது இவங்க வந்து ஹவுஸ் ஓனர் கூட தான் வந்து நாங்கள் அவங்களோட அந்த பொங்கலுக்கு வந்து அங்கே போயிருந்தோம். அங்கே வந்துட்டு அவங்களோட அவ்வளோ பெரிய கூட்டம் அவங்க. இதில் முக்கியமாக நான் இன்னொருத்தரை அட்ரஸ் பண்ணியே ஆகணும். அது யாருன்னா கூட இருக்காங்கல்ல, அவங்க தான் மகேஷ் அக்கான்னு சொல்லிட்டு. அவங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க, எங்களை வந்து சென்னையிலேருந்து வந்திருக்கோம், அவ்வளோ பார்த்துக்கிட்டாங்க. இத்தனைக்கும் ஏற்கனவே தெரிஞ்சவங்க மாதிரி, புதுசாக என்ன சொல்கிறது, புதுசாக போன இடத்துல வந்து நமக்கு பழக்கம் இல்லாதவங்க கிட்ட வந்து நம்ம பழகுன மாதிரி இல்லை, தெரிஞ்சவங்க கிட்ட தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அதனால போன மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி ஒரு நல்ல மக்கள் தான் சொல்லணும். அப்போ இவங்களுக்கு வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து ஒரு புது பீப்புள் வந்து கனெக்ட் ஆகுறாங்க, ரிலேஷன்ஷிப் கிடைக்குது, அந்த இடம் லைஃப் ஸ்டைல் மாறுது, வாழ்க்கையே கம்ப்ளீட்டாக சென்னை சிட்டி லைஃப்லேருந்து கிராமத்து ஸ்ட ஸ்டைலுக்கு ஃபஸ்ட் டைமாக மாறுறாங்க. அவங்களுக்கு எல்லாமே பிடிக்குது. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற சரௌண்டிங், அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, இவங்க வந்து ஏற்கனவே வந்து எயிட்டி த்ரீ கேஜி வெயிட்ன்றதுனால சென்னையில் வெயிட்டு குறைக்க முடியல அவங்களால, ஏன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே போன பிறகு அங்கேயும் ஒர்க் இருந்து தான் இருக்குது, ஒர்க் ஃப்ரம் ஹோம் சொல்லிட்டு. ஆனால் லைஃப் ஸ்டைல் மாறின உடனே அப்படியே வெயிட்டு குறையுது, சாப்பாடு மாறுது, அதுக்கப்புறமா வந்து வாக்கிங் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்படி எல்லா விஷயத்தையும் அங்கே போன பிறகு அவங்களுக்காக தனியாக எல்லா விஷயம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அந்த ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளே ஒரு சரௌண்டிங், அந்த ரிலேஷன், ஃபேமிலி அப்படின்னு இருந்தாங்க இல்லையா, அங்கேருந்து தனியாக பிரித்து அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புது லொக்கேஷன், அதுக்காகவே அவங்களோட வெயிட்டு குறைக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை அவங்களோட மனநிலை மாறத்துக்காக இருக்கட்டும், இல்லை வாழ்க்கையே மாறுதுன்னே சொல்லணும் கிராமத்து வாழ்க்கை. அப்போ அது வந்து அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா எல்லா விஷயமும் பாசிட்டிவாக மாறுது. ஸோ இதுதான் வின் வின் மெத்தட். அதாவது நானும் வின் பண்ணிட்டேன், அவங்களும் வின் பண்ணுறாங்க. இதில் ஒருத்தர் வந்துட்டு லாஸ் பண்ணிவிட்டு ஒருத்தர் வின் பண்ணுறது இல்லை, ரெண்டு பேருமே வின் பண்ணுறது. வின் வின் மெத்தட் வந்துட்டு கையாண்ட உடனே என் ஒய்ஃபுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கிது. எனக்கும் மாமியார் வீட்டிலேருந்து ஃபஸ்ட்டு பொள்ளாச்சி கூப்பிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறமா மாமியார் வீட்டிலேருந்து தனியாக நம்ம வந்து மறுபடியும் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறது ஒரு பெரிய கஷ்டம் இல்லைன்றது புரிய வந்துச்சு. அது அதுதான் நான் கையாண்ட விஷயம். ஸோ நாங்கள் அங்கே போன பிறகு இந்த மகே மகேஷ் அக்கான்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுடைய டாட்டர் இவங்க. ஸோ இவங்க ஃபேமிலி தான் எங்களுக்கு வந்து அவ்வளோ திக் ஃப்ரெண்டு, என்ன சொல்கிறது, ஃபேமிலி ஃப்ரெண்டே இல்லை, ரிலேஷனே சொல்லணும். coimbatore போன பிறகு ஃபஸ்ட்டு கிடச்ச ரிலேஷன் இவங்க. அந்த ரிலேஷன்ஷிப் இப்போ வரைக்கும் இருக்குன்னா பார்த்துக்குங்க. அதோட இங் அங்கே போன பிறகு நம்ம அந்த சரௌண்டிங்கில், நம்ம வீடு இருக்கிற சரௌண்டிங்கில் ஒட்டி யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த தெருவில் எல்லாருமே நம்மக்கிட்ட நல்லா பழக ஆரம்பித்தாங்க. சென்னையிலேருந்து வந்திருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பழகுனாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணோம்னா எல்லாரையும் ஒன்று சேர்த்து வச்சு பழகணும். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஏற்கனவே ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப டச் இல்லாமல் இருந்தது, அந்த ஏரியாவே கலகலப்பாயிடுச்சு. எப்படி சொல்கிறதுனா, எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பேசுகிறது, பழகுறது, ஈவினிங் ஆனால் எல்லோரும் ஒன்றா உட்காருறது.
என்ன ஸ்பெஷலாக சமைக்கிறோமோ எல்லாமே சாப்பாடு வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிறது, மாற்றிக்கிறது. அதாவது நம்ம வீட்டில் சமைச்சது அவங்களுக்கு கொடுக்குறது, அவங்களுக்கு சமைச்சது நமக்கு கொடுக்குறது. இதெல்லாம் புதுசாக நம்ம போன பிறகு அந்த இடத்துல நம்ம மூலிமா ஏற்பட்ட நிறைய சேஞ்சஸ். இது உண்மையாலுமே அவ்வளோ சூப்பரான ஒரு வாழ்க்கைன்னு சொல்லணும். பொள்ளாச்சியில் போய் வாழ்ந்தது. அதுலேயும் ஹவுஸ் ஓனர் தங்கமானவங்க. நாங்கள் இண்டிவிஜுவல் வீடு எடுத்தோம். பக்கத்தில் ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் தள்ளி ஹவுஸ் ஓனர் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வீட்டுக்கு வந்து நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்து வீடை சுற்றி இருக்கிற அந்த புல்லெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் அவங்க வந்த உடனே சமைச்சு கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்னு சொல்லுவோம். அவங்க உடனே வீட்டுக்கு கூப்பிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, நம்ம வீட்டில் வந்து நீங்கள் சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அது ஹவுஸ் ஓனர் டெனண்ட்டு மாதிரியே இல்லவே இல்லை, ரிலேஷன் மாதிரி தான் இருந்துச்சு. இன்னும் சொல்லணும்னா நாங்கள் அந்த வீடு காலி பண்ணிட்டு வந்த பிறகு ஹவுஸ் ஓனர் கால் பண்ணுவாங்க. நீ அதாவது நீங்கள் இருந்த வீட்டுக்கு வந்து இப்போ ஆள் வந்துட்டாங்க அப்படி சொல்லலை, உங்கள் வீட்டுக்கு ஆள் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அவங்க அவ்வளோ தங்கமானவங்க. நம்ம நமக்கு நம்ம மேலே அவ்வளோ பாசமாக இருந்தாங்கன்னா பார்த்துங்களேன். அவங்கள நம்மளும் நல்லா பார்த்துக்கிட்டோம். அவங்க வந்து ஒரு டெனண்ட் மாதிரி அவங்க நம்ம ட்ரீட் பண்ணதே இல்லை. அப்படி ஒரு ஒருவேளை அந்த எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க போல் தெரியுது. அதுக்கப்புறம் ஒய்ஃப் வந்து நான் வந்துட்டு கோயம்புத்தூருக்கு கூப்பிட்டு போனதுனால அவங்க இது வரைக்கும் பழனி கோயிலுக்கு போகல, கோயம்புத்தூர் பார்த்ததில்ல. அங்கேருந்து அவங்களுக்கு நிறைய விஷயம் சுற்றி காமிக்கிறோம். எதெல்லாம் வந்து அவங்க இது வரைக்கும் பார்க்கலையோ அதெல்லாம், கிராமத்து லைஃப் ஸ்டைல் ஒன்று, அதுக்கப்புறம் புது மக்கள் ஒன்று, அதுக்கப்புறம் அவங்க வாக்கிங் போயிட்டு வெயிட்டு குறைக்கிறது ஒன்று, யோகா கிளாஸ் எல்லாம் போகிறது. அது இல்லாமல் இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல இருக்கிற சரௌண்டிங் வந்து கோயில், மருதமலை, அதுக்கப்புறம் பழனி கோயில், இங்கெல்லாம் சுற்றி காமிக்கிறது. இப்படி எல்லாமே ஒய்ஃபுக்கு தேவையானதை உண்மையாக சொல்லணும்னா நான் பார்த்து பார்த்து செஞ்சேன்னே சொல்லணும். ரெண்டு இடத்துல வாடகை கொடுத்தது ஒர்த்துன்னே சொல்லலாங்க. கொஞ்சம் ரிஸ்க்கு தான். எல்லோரும் இதெல்லாம் தேவையா கோபி அப்படின்னு கேட்குற மாதிரி சொல்லுவாங்கள்ல, கண்டிப்பாக தேவை தான். ஒரு விஷயம் வந்து மாறணும்னு சொன்னால் அதனால கொஞ்சம் நம்ம வந்து எதையாவது ஒன்று, அதாவது கொஞ்சம் கொஞ்சோண்டு பணமும், ரெண்டு வாடகை தேவைன்னு கேட்குறாங்கல்ல, அது கொஞ்சோண்டு பணமும் நம்ம இழ இழக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம கணக்கு பார்த்தோன்னு வச்சுங்களேன், வாழ்க்கையில் நிறைய விஷயம் மிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து என் ஒய்ஃபை வந்துட்டு இந்த மாதிரி அம்மா வீட்டில் இருந்தவளை இப்படி தாங்க கூப்பிட்டேன். பொள்ளாச்சிக்கு ஃபஸ்ட்டு வந்தோம். பொள்ளாச்சியில் இன்னும் நாங்கள் நிறைய விஷயம் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் பொள்ளாச்சியில் எப்படி இருந்ததை காமிக்க போகிறேன். Stay with us.